அதுங்க சப்ஸ்கிரைப் மோட்ல நிறைய பேர் இருந்தாதாம்மா, இல்லை இருக்கிற 4 பேரும் கமெண்ட் வராது. அதனால தான் பார்க்குறேன், வேற ஒன்றும் இல்லை. நம்பர் வேணுமா? 100 கடி. வாங்க வாங்க சேலத்துக்கு. இந்த டைமும் நல்லா தூங்கிட்டுனா சேலத்துல தான் இறங்க போறேன். தருமபுரியிலேருந்து அடுத்தது சேலம் தானே. நாங்களும் தருமபுரி மாவட்டத்தில் தான் இருக்கிறேன். ஞானசேகர் ப்ரோ, தருமபுரியில் எந்த ஊர் நீங்க? நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம். எங்களுக்கு ட்ரெயின் வந்து தருமபுரியில் தான் இறங்கி ஆகணும். வணக்கம் சிஸ்டர். செலதூர் என்ன சொல்லியிருக்காங்க? வினோ ப்ரோ ஹாய், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 100 தான் number. Like done, thank you. Like okay sister, thank you thank you thank you Chelladurai அண்ணா. எல்லாரும் டீ காஃபி சாப்பிட்டாச்சா? டீ காஃபி சாப்பிட்ற டைமே வந்துடுச்சு. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? வினோ ப்ரோ சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் தெரிஞ்சுக்கலாமா? வந்தாச்சு, லைக் போட்டாச்சு, கிளம்பியாச்சு. ஏன் வந்த உடனே போறீங்க? பொம்படியா? அந்த பொம்படி, கடுத்தூர், சில்லாரல்லி, சில்லாரல்லிலாம் தெரியுமா? சில்லாரல்லி தெரியுமா? பொம்முடி நான் எதுக்கு வந்தேன்? எதுக்கும் அந்த சைடு போயிருக்கேன். ராஜசேகர் அண்ணா வாங்க அண்ணே, காஃபியோட வந்திருக்கீங்க. Super super super. 13வது லைக் தங்கச்சி. Thank you Anna. Okay bye. Okay, வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சத்யா சிஸ்டர் லைவில் இருப்பேன். என்னது புரியலையே. வினோ ப்ரோ எந்த ஊருன்னா சத்யா சிஸ்டர் லைவில் இருப்பேன்றீங்க. இரண்டாவது like sister, thank you thank you அண்ணா. முத்தாம்பட்டி ஆஞ்சநேயர் கோயில் பக்கம். இது பொம்படியா? ஆனால் கடத்தூர் எனக்கு இது சில்லாரல் எப்படி தெரியும்னா, எங்கள் ஹஸ்பண்டுக்கு அம்மா வீடு, ஹஸ்பண்டோட அம்மா ஊர் வந்து அங்கே தான் பிறந்தாங்க. அவங்க தாய் மாமாலேருந்து எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. எங்கள் நாத்தனாவே அங்கே தான் கட்டி கொடுத்துச்சு. என் அத்தை அப்பாவுக்கு அக்கா அங்கே தான் இருக்காங்க. அதனால எனக்கு சில்லாரள்ளி தெரியும். அது பக்கத்தில் இருக்கிற ஊருனா இந்த கடத்தூர், பொம்படி இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் தெரியாது, போனதில்லை. அந்த வழியாக போக்குள்ள பார்த்துருக்கேன், அவ்வளோதான் தெரியும். அசோக் ப்ரோ வாங்க, இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் கும்பகோணம். ஓகே. என்ன சோகமா பேசுறீங்க? நம்ம சேனல் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு அண்ணா. நான் வந்திருக்கேன், ஏதோ ஒரு டைம் வந்திருப்பேன்ப்பா. ஆமா வந்திருக்கேன் வந்திருக்கேன். ஆனா ஏதோ ஒரு டைம் தான் வந்திருப்பேன். ஓகே, கும்பகோணம் என்ன ஒர்க் பண்றீங்க? 7 கிலோமீட்டர் அவ்வளவுதானா அண்ணா? சரிண்ணா, சரி சரி சரி. அப்ப நான் கண்டிப்பா நான் ஊருக்கு வந்தா சொல்றேன். என்ன?
இப்ப போமாட்டேன். இப்ப ஊருக்கு வரக்குள்ள கரெக்டா 3 நாள் தான் ஊர்ல இருப்பேன். கரெக்டா டைமிங் கரெக்டா தான் வந்திருக்கும். இந்த டைமிங் விட்டுட்டு மறுபடியும் 2 மாசம் பசங்களுக்கு லீவ் விடுவாங்க. இங்கெல்லாம் 2 மாசம் ஸ்கூல் லீவு. அந்த டைம்ல வரக்குள்ள எங்க அத்தைய பார்க்க போலான்னு இருக்கோம். நானும் என் பெரியம்மாலாம் இப்ப இருந்தே பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அப்ப வந்தா கண்டிப்பா சொல்றேன். சுப்பிரமணியன் ப்ரோ வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பழைய சோறு வணக்கம் வாங்க. பழைய சோறு சாப்பிட்டீங்களா? சாரி, உங்க பேர் என்ன? பழைய சோறு சாப்பிட்டீங்களான்னு கேட்கல. சாப்பிட்டீங்களா? சாங் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கார்பெண்டர் ஒர்க் ஓகேம்மா. Okay okay okay. Spanner இல்லையா? ஸ்பேனர் இருக்காங்க, வரல. நான் ஸ்பேனர் நிறைய கொடுக்கலமா. 2 ஸ்பேனர் தான் கொடுத்து வச்சிருக்கேன். எனக்கு இப்போதான் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அப்போ தூக்கிட்டேன் எல்லா ஸ்பேனரும். 2 ஸ்பேனர் தான் இருக்கு. சிலை செய்பவர் என்றால் ஒரு அளவுக்கு தெரியும். ஐயப்பன் கோயில். ஓ! நீங்க சிலை செய்றீங்களா? சரி அண்ணா. சரி, சரி, சரி. எங்க பொம்படி பக்கம் கேட்டா தெரியும்னு சொல்றீங்களா? இல்ல அந்த சைடு சில்லாரள்ளி பக்கமும் தெரியுமா? எங்க நாத்தனார்கிட்ட கேட்கிறேன். அதனால கேட்கிறேன்.